ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில பேர் ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ் அல்லது ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தாலும் சாதாரண தோட்டத்தில் இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய வசதியான கோடீஸ்வர பெண்ணை திருமணம் பண்ணிடுறாங்க. அது எப்படிப்பட்ட அமைப்பு கையில் இருந்தால் அது மாதிரி ஒரு பலன் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டூரில் கீழே இருக்கிற புதன்மேடு, அந்த புதன்மேட்டிலேருந்து ஒரு ரேகை தெளிவாக அழுத்தம் திருத்தமாக கிளம்பி சூரிய விரலுடைய அடிப்பகுதியில் இருக்கிற சூரிய மேட்டை அடைஞ்சதுன்னா மிகப்பெரிய வசதி வாய்ப்புள்ள அதிகார அந்தஸ்துள்ள பல கோடிகளுக்கு அதிபர் உள்ள ஒரு ரெப்யூட்டட் ஒரு ராயல் ஃபேமிலியிலேருந்து திருமணம் பண்ணிக்குவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தான் இப்போ நான் காமிக்கிறேன் இந்த அமைப்பு. ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான அழுத்தம் திருத்தமான நீண்ட புதன் ரேகை புதன் மேட்லேருந்து உருவாகி, அதாவது திருமண ரேகை புதன் மேட்லேருந்து உருவாகி அது சூரிய மேடு வரைக்கும் சென்றிருக்கு. ஸோ டெஃபினட்டாக இவருக்கு மல்டி மில்லியனர் வீட்டிலேருந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல் அதற்கு மிக முக்கிய காரணமாக இவரது கல்வி இருந்திருக்கு அப்படின்னு காமிக்குது. கல்வி அதாவது சூரிய விரலுக்கும் சனி விரலுக்கும் நடுவில் அந்த பள்ளத்தை நோக்கி இந்த செங்குத்து ரேகை இருந்தால் அது வந்து உயர்கல்வியை குறிக்கக்கூடிய அமைப்பு. உயர்கல்வியால் அவருக்கு பட்டம், பதவி, கௌரவ அந்தஸ்து கிடைக்கும். ஸோ ஒரு மிகப்பெரிய கல்வியாளரை, மிகப்பெரிய ஜீனியஸை திருமணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய வசதியான வீட்டு பெண்ணும் முன் வருவாங்க. அந்த இடத்துல நான் மிகப்பெரிய ராயல் ஃபேமிலி சேர்ந்தவங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இவர் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ், சுந்தர் பிச்சை போல் அல்லது மிகப்பெரிய சயின்டிஸ்ட் போல், மயில்சாமி அண்ணாதுரை போன்ற ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ் அவங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணாவோ அல்லது அவங்களுடைய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாவோ, சரி இவர் வந்து ரொம்ப ஜீனியஸாக இருக்கார், இவரை மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். ஓகேங்களா? அது யூஸ்வல் தான். அதுபோல் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல திருமண யோகம். அந்த திருமண யோகத்துக்கு காரணம் இவரது கல்வி அப்படின்னு இவரது கை காமிக்குது. அதை பேஸ் பண்ணி இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வசதியான வாய்ப்பை, வசதியான வாழ்க்கையை அனுபவிப்பார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் டெஃபினட்டாக உங்களது தகுதியை விட, உங்களது ஃபேமிலி ஸ்டேட்டஸை விட பல மடங்கு வசதியான பெண்ணை நீங்கள் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு கட்டாயம் உருவாகும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
அடிஷ்னலாக மணி ட்ரையாங்கிள், சுக்கிர வளையம், குரு வளையம் இதெல்லாம் இருக்கும்போது அவர் வந்து தனக்கு கிடைச்ச பணத்தை மல்டிபிள் பண்ணிக்குவார். அதாவது ஒய்ஃபை மேரேஜ் பண்ணுறாரா, அவருக்குன்னு ஒரு ஷேர் கிடைக்குமா, அந்த ஷேரை வச்சு, அதாவது அந்த பொண்ணு அவருடைய பொண்டாட்டி எடுத்து வந்த சீதனத்தின் அளவை மல்டிபிள் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மணி ட்ரையாங்கிளால் வரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா எவ்வளோ தான் எடுத்து வந்தாலும் அதை ஒரே நாளில் ஊதாரித்தனமாக காலி பண்ணிட்டா வந்து வேஸ்ட்டு தான். அவ்வளோ பணத்தை கொண்டு வந்த பொண்ணோட வாழ்க்கை வேஸ்ட்டு, இவரும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வேஸ்ட் பண்ணிக்கிட்டாருன்னு அர்த்தம். அதுவே மல்டிபிள் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு மணி ட்ரையாங்கிள் தரும். சுக்கரமேட்டில் இருக்கக்கூடிய கிராஸ் கிராஸான இன்வெஸ்ட்மெண்ட் லைன் தரும். அதே மாதிரி மணியை ஒன்று நூறாகக்கூடிய அமைப்பு இருக்கிற அந்த சுக்கிர வளையம் இருந்தால் அடிஷ்னலாக அதுவும் சிறப்பு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடுறேன். நன்றி நண்பர்களே.